DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி, சட்டுன்னு பணம் வரும்.
Disney Plus Hotstar, Navi Studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அந்த ஹேமா கமிட்டி அப்படிங்கிறது வந்து பெண்கள்கிட்ட வந்து இந்த பாலியல் பிரச்சனைகள் மட்டும் இல்லை, அதை தவிர பாக்கி நிறைய பிரச்சனைகளை வந்து டிஸ்கஸ் பண்ணி அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி தான் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு சில விக்டிம்ஸ் வந்து ஓப்பனாக பேச போய் அது ரொம்ப பெரிய வைரலாக ஆயிடுச்சு. சாதாரணமாகவே ஒரு ஒரு சினிமா நடிகைகளை பற்றியோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றியோ இப்போ பரவலாக வந்து யூடியூப்ஸில் நிறைய பேர் வந்து வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கிறது காலம் அது. இது இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்குது அப்படின்னாலும் சினிமா இண்டஸ்ட்ரி நடிகர்கள் நடிகைகள் அப்படிங்கிறப்போ அதோட ரீச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு 10 மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த நடிகைகளை வந்து ஒரு ஒரு வெயிட் மாதிரி வச்சு பேசுறது. இந்த ஆக்ட்ரஸ் இருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணிங்கனாக்கா she will cooperate with you அப்படின்னு, இது நடிகை கூட தெரியவே தெரியாது. இதில் மெயின் ஹெட்டு அவங்க மேலே தான் நிறைய புகார்கள் வரும்போது எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதில் ஹெட்டாக mohanlal சார் இருக்கும்போது அவருக்கு ஒரு ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது இல்லையா? ஸோ அதனால் அவர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு குடும்பம் சரியாக நடக்கலைன்னா அது பெண் மேலே தப்பு, ஒரு ஒழுங்காக அவங்க குடும்பத்தை நடத்தலைன்னுவாங்க. ஒரு ஸ்கூலில் டீச்சர் பாடம் நடத்தலை, அந்த டீச்சர் ஒழுங்காக பாடம் நடத்தலைன்னுவாங்க. இப்போ பெண்கள் எதனால் வந்து they are been always பிளேம்டுனா அவங்க எதிர்த்து பேசுறது கிடையாது, ஓப்பனாக பேசுறது கிடையாது, ரொம்ப டாலரன்ஸ் அதிகம். ஸோ அதனால் வந்து எல்லாருமே மேக்ஸிமம் அவங்க மேலேயே பழி சொல்கிறது, அவங்களையே வந்து குற்றம் சொல்கிறது. கொஞ்ச நாள் அதை பரபரப்பாக பேசுவாங்க. அதை பேசுறதுனால அவங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆகும். இது பேசுனதுனால எவனோ ஒருத்தர் ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு நினச்சவங்க பேக் அடிச்சிருவாங்க. இதெல்லாம் யோசித்து இது தேவையில்லை, நம்மளுடைய கெரியரில் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும், நம்ம வந்து வேலையை பார்த்துட்டு நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு போகணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குமே தவிர இதை அப்போஸ் பண்ணி பேசுகிறதுக்கு அவங்க சோஷியல் சர்வீஸ் பண்ணல. நடிப்பு அப்படிங்கிற ஒரு இந்த ப்ரொஃபஷனில் மட்டும்தான் நடிகைகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொன்னால் அது ஒரு ஒரு கேலி கூத்தாகவும் அதை வந்து ஒரு ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் எடுத்துக்கிறாங்க. தைரியமாக பேசின இப்போ பேசுகிற இப்போ ரேவதி மேமாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து நிறைய இடைஞ்சல்கள் வரும். ஒரு வாரமாக இதை பற்றி வைரலாக அத்தனை யூடியூப் சேனல்ஸ்லேயும் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் இருக்குது. ஆனால் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்கட்டா இஷ்யூவை பற்றி பயங்கரமாக பேசினாங்க. அந்த இஷ்யூ அப்படியே டவுன் ஆகிடுச்சு. இப்போ இந்த இஷ்யூவை பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேறு ஏதாவது ஒரு இஷ்யூ வரும்போது அந்த இஷ்யூ பெருசாக பேசப்படும், இந்த விஷயம் அப்படியே டவுன் ஆகிடும். ஆனால் இதுக்கான போராட்டம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே.
ம்.
ஸோ இப்போது மலையாளம் இண்டஸ்ட்ரி தான் வந்து ஸ்தம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து நடிகைகளுக்கு பொதுவாக வந்து பெண்களுக்கு எதிராக வந்து பல சீண்டல்கள் நடந்ததாக வந்து இப்போ ஃபுல்லாக வைரல் ஆகி அது மூலமாக மற்ற திரையுலகில் இருக்கிறவங்களும் இப்போ அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மூத்த நடிகையாக இது பற்றி உங்ககிட்ட ஒரு தீர்வு என்ன இருக்கும், இதில் என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி தெரியலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
ம்.
திரையுலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக பல குற்றங்கள் வந்து நிகழ்த்தப்படுது அப்படின்றத வந்து அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம அதுக்கு பார்க்கும்போது என்ன இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அது நீங்கள் பார்த்தீங்களா ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத?
இப்போ நிறையா அது பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹேமா கமிட்டி அப்படிங்கிறது வந்து வெறும் அந்த பெண்கள்கிட்ட வந்து இந்த பாலியல் பிரச்சனைகள் மட்டும் இல்லை, அதை தவிர பாக்கி நிறைய பிரச்சனைகளை வந்து டிஸ்கஸ் பண்ணி அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி தான் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இது என்ன இப்போ ஆயிடுச்சுன்னா, அதை வந்து ஒரு ஒரு சீக்ரெட்டிவான ஒரு விஷயமா தான் பண்ணியிருந்தாங்க. வெளியில் தடால் புடால்னு அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் பயங்கரமாக ஓவர் பப்ளிசைஸ் பண்ணி பண்ணணுன்றதுக்காகலாம் அதை பண்ணலை. இதை வந்து கவர்மெண்ட்டில் சிஎம் கிட்ட போய் இதை சப்மிட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முயற்சி. பட் இதில் என்ன சடனாக ஆகிட்டுருக்குதுனாக்கா, இதில் வந்து ஒரு சில விக்டிம்ஸ் வந்து ஓப்பனாக பேச போய் அது ரொம்ப பெரிய வைரலாக ஆகிடுச்சு. அப்போ மீடியா வந்து அது பயங்கரமாக ஹைப் கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பேச ஆரம்பிச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, இது ஒரு மாதிரி ஒரு அனீசினஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிடுச்சு மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். இதுக்கு என்னடா பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் ஒரு மாதிரி ஸ்டக் ஆகி நிற்கிறாங்க. மெயின்லி மலையாளம் ஆர்டிஸ்ட்டு இல்லை நம்ம அசோசியேஷனில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இதனால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி இந்த ஹேமா கமிட்டி ஃபார்ம் பண்ணவங்களும் வந்து தே வுடன்ட் have expected இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க.
ஓகே. ஸோ இப்போ மலையாளம் இண்டஸ்ட்ரியை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் பார்த்துக்கிட்டு இருந்த நேரம், இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்த நேரம், இந்த நேரத்தில் மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து வெளிவந்தது இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இண்டஸ்ட்ரிக்கு ஒன்றும் இப்போ கிரியேட்டர்ஸ் நல்லா தானே, கிரியேட்டர்ஸ் நல்ல படங்கள் வந்துக்கிட்டு தானே இருக்குது. நல்ல அற்புதமான படங்கள் வந்துட்டுருக்கு. ஆஸ்கர் வரைக்கும் பேசப்படுது. இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளுடைய படங்களெல்லாம் வந்து அங்கே இன்னும் பப்ளிசைஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய படங்கள் பேசப்படுது. அதில் ஒன்றும் பிரச்சனை வரா மாதிரி இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் மக்கள் மத்தியில் வந்து இந்த இண்டஸ்ட்ரி மேலே இருக்கிற ஒரு மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறையாவே கட் டவுன் ஆகும். இப்போ நார்மலாகவே இப்போ நிறைய சாதாரணமாகவே ஒரு ஒரு சினிமா நடிகைகளை பற்றியோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றியோ இப்போ பரவலாக வந்து யூடியூப்ஸில் நிறைய பேர் வந்து வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கிறது காலம் அது. அப்போ இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு அலிகேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்போது இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு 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 என்ன ஒரு கெட்ட பேர் ஒன்று வந்து பரவலாக வந்துட்டுருக்கு. இது இந்த இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்குது அப்படின்னாலும் சினிமா இண்டஸ்ட்ரி, நடிகர்கள், நடிகைகள் அப்படிங்கிறப்போ அதோட ரீச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே.
ஒரு 10 மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அடுத்தடுத்து இது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
ரீசெண்டாக கூட மலையாளம் நடிகர் சங்கமான அம்மா அதிலிருந்து முக்கியமான பிரபலங்கள்லாம் வந்து ராஜினாமா செஞ்சுருந்தாங்க.
ம்.
ஸோ அதை ஒரு சில நடிகை வந்து குறிப்பிட்டு வந்து இது பண்ணது வந்து கோழைத்தனம், நீங்கள் அதை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ இதற்கு தீர்வாக என்னதான் கொண்டு வர முடியும் அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஆர்டிஸ்ட் அசோசியேஷனில் எல்லாருமே மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. எல்லாரும் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க இருப்பாங்க. அப்போ அப்படி ஒர்க் பண்ணி இருக்கும்போது ஒரு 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 பயாஸ்டாக ஒரு ஒரு டெசிஷன் எடுக்கவே முடியாது. பொட்டில் அரைஞ்ச மாதிரி கரெக்டான ஒரு ஒரு டெசிஷன் எடுக்கணும். இதில் பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடாது. ஒருத்தரை வந்து அப்படியே ஹைடு பண்ணியோ இல்லை அவங்கள சப்ரஸ் பண்ணியோ பேசவும் கூடாது. உண்மையை பேசணும். அப்படி இருக்கும்போது ஒரு மாதிரி ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் மாதிரி தான் அந்த அசோசியேஷனில் ஆகியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு ஒரு தவறு பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தவங்க சொல்லும்போது என்ன ஆகும்னா, நான் இம்மீடியட்டாக நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி நம்ம உடனே கேட்க முடியாது. அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும் அவங்களுக்கு பல வருஷங்காலமாக இருக்கும். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க விட்டு கொடுக்க முடியாது. ஒரு கோ ஆக்டராக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் எக்ஸாக்ட்லி நடந்தது என்னன்னு தெரிஞ்சிக்காமல் அவங்க அதை பேச முடியாது இல்லையா? ஸோ அதில் வந்து கொஞ்சம் நிறைய ஒரு ஒரு கிளம்ஸினஸ் ஒன்று ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ
இதில் மெயின் ஹெட்டு அவங்க மேலே தான் நிறைய புகார்கள் வரும்போது எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதில் ஹெட்டாக mohanlal சார் இருக்கும்போது அவருக்கு ஒரு ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது இல்லையா? ஸோ அதனால் அவர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போது இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்றது வந்து திரையுலகத்தில் இப்போ மட்டும் இல்லை, முன்னே இருந்தே நடந்துட்டு வந்ததா நிறையா பேரும் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இப்போது பெண்கள் வந்து இது ஒற்றுமையாக ஏன் முன்னாடியே கொண்டு வரல, ஏன் இதை பற்றி ரொம்ப சின்சியராக கொண்டு போகல அப்படின்ற போது, அப்போ ஒரு சிலர் வந்து பெண்கள் மேலேயும் சில தவறுகள் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன மாதிரியான பதில் நீங்கள் சொல்கிறீங்க?
இது ஒரு நார்மலான ஒரு இப்போ உலக நடப்பே என்னன்னாக்கா, ஏதாவது ஒன்றுன்னா உடனே பொண்ணை வந்து அவங்க மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்கிறது தானே. ஒரு ஒரு குடும்பம் சரியாக நடக்கலைன்னா அது பெண் மேலே தப்பு, ஒரு ஒழுங்காக அவங்க குடும்பத்தை நடத்தலைன்னுவாங்க. ஒரு ஸ்கூலில் டீச்சர் பாடம் நடத்தலை, அந்த டீச்சர் ஒழுங்காக பாடம் நடத்தலைன்னுவாங்க. எல்லாத்துலேயுமே வந்து பெண்கள் மேலே தான் வந்து மேக்ஸிமம் ப்ளேமிங் போயிட்டே இருக்கும். பட் எந்த ஒரு ஒரு விஷயத்துக்கும் ரெண்டு பக்கமும் பார்க்கணும் இல்லையா? இந்த சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயம் நடக்கிறதுனால தானே இந்த பக்கம் ஒன்று நடக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பிரித்து பார்க்குற அந்த மெச்சூரிட்டி வந்து இப்போ மக்களுக்கு இல்லை. இப்போ பெண்கள் எதனால் வந்து they are been always பிளேம்டுனா, அவங்க எதிர்த்து பேசுறது கிடையாது, ஓப்பனாக பேசுறது கிடையாது, ரொம்ப டாலரன்ஸ் அதிகம். எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு டாலரேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து பெண்களுக்கு உண்டு. ஸோ அதனால் வந்து எல்லாருமே மேக்ஸிமம் அவங்க மேலேயே பழி சொல்கிறது, அவங்களையே வந்து குற்றம் சொல்கிறது அப்படிங்கிறது இப்போ நிறைய ஆயிடுச்சு.
ஸோ இந்த பிரச்சனையை நம்ம பார்க்கும்போது பொதுவாக ஒரு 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 நடிகையாக வரவங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி தான் வந்து அவங்கள ஏமாத்துறதா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்தப்போ அவங்களுக்கு கழிப்பறை வசதி கூட கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு மென்டல் நிறைய ப்ரெஷர் கொடுக்கறது, படம் ரிலீஸே வந்து நான் சொன்னால் தான் நடக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஸோ அப்போ இந்த பிரச்சனை எங்கே தான் தொடங்குது, எப்படி வந்து நடிகைகள்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க?
இல்ல இப்படிலாம் இல்ல. அதாவது வந்து ஒரு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு தான் கொஞ்சம், அதாவது ஒண்ணு மேல்மட்ட லெவல்ல இருக்கிற சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் அப்படிலாம் அவங்க பண்றது கிடையாது. அவங்களுக்கான பேமெண்ட்டு, அவங்களுக்கான கம்ஃபர்ட் எல்லாம் பண்ணி குடுக்குறாங்க. அவங்களுக்கு பண்ணி குடுக்கும்போது அதே நேரத்தில பாக்கி துணை நடிகைகள் இருக்காங்க. சின்ன சின்ன கேரக்டர் பண்ற நடிகைகள் இருக்காங்க. அவங்களுக்கு சில கம்ஃபர்ட்ஸுக்கு சரியா அது கூட டிபெண்ட்ஸ் அப்பான் the producer இல்ல புரொடக்ஷன் கம்பெனி. சில புரொடக்ஷன் கம்பெனி ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. மேல உள்ள சீனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ஹீரோ, ஹீரோயின்லேருந்து துணை நடிகர்கள் வரைக்கும், நடிகைகள் வரைக்கும் நல்லபடியா பார்த்துப்பாங்க. சில இடங்கள்ல கொஞ்சம் வந்து பார்ஷியாலிட்டி பார்ப்பாங்க. சில இடங்கள்ல வந்து பெருசா அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் குடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ ஈக்குவலா எல்லாருக்குமே இந்த இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும் அப்படின்ட்டு வந்து இத ஒரு ஒரு இதுவா ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அங்க பேசியிருக்கிறாங்க.
ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரீசெண்டாக நடிகர் விஷால் வந்து பேசும்போது இந்த விஷயம் கேள்வியை பற்றி அவங்களும் கேட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக ஒரு கேள்வி.
ம்.
அப்போ அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நிறையா தயாரிப்பாளர்கள் இருக்காங்க, நிறையா டேரக்டர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் சில உப்மா கம்பெனிகள் இல்லை வந்து பெருசாக வெளிவராத சில டேரக்டர்ஸ் அவங்க தான் இந்த மாதிரியான தப்பான விஷயங்களை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நடிகைகளாக போகக்கூடிய பெண்களுக்கு வந்து அந்தளவுக்கு விழிப்புணர்வு இல்லையா?
ம்.
ஈஸியாக ஏமாந்துறாங்களா? ஏன் தெரியுதே பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு சாதாரண கம்பெனி தான் அப்படின்ற போது ஏன் போய் அப்போ பெண்கள் வந்து ஈஸியாக ஏமாந்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஒரு ஒரு புதுசா ஒரு ஒரு பொண்ணு வரும்போது, நடிக்க வரும்போது, அந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கு தெரியறதில்ல. மெயின் லீட் ஆர்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் தான் ரொம்ப பாப்புலர் அப்படின்னு தெரிஞ்சு தான் வராங்க.
ஓகே
ஆனா, சில கம்பெனி வந்து புதுமுகங்கள வச்சு படங்கள் எடுப்பாங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து புதுமுகங்கள வச்சு எடுக்கும்போது, அவங்களுக்கு பெருசா ஒரு நாலேட்ஜ் இருக்காது. இவங்க யார்? இப்ப எனக்கே வந்து பல நியூ ப்ரொடியூசர்ஸோ, இல்ல டைரக்டர்ஸோ அவங்க பேரு, டெக்னீஷியன்ஸ் பேர்லாம் எனக்கு தெரியாது. இப்ப எனக்கே வந்து யாராவது ஒரு ஆஃபர், நாங்க புது கம்பெனி, நீங்க எனக்கு அதில ஒரு கேரக்டர் பண்ணுங்கன்னு சொன்னா, நான் அதுக்கான ஹோம் ஒர்க் பண்ணுவேன்.
ஓகே
எனக்கு தெரிஞ்ச புரொடக்ஷன் மேனேஜர்ஸ்ட்ட கேட்பேன், இப்படி ஒரு கம்பெனி இருக்கா? இந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன் இருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க. நிஜமாவே இதெல்லாம் இருக்கா? அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த டாக் நம்ம பண்ணுவோம். ஓகேவா அந்த கம்பெனி? ஒழுங்கா பேமெண்ட்லாம் குடுப்பாங்களா? நல்லபடியா பார்த்துப்பாங்களா? அப்படின்றத நம்ம வந்து விசாரிக்கிறோம். பட் சில பொண்ணுங்க வந்து ஆஃபர் வேணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்தில என்ன பண்ணுவாங்க, பெருசா அத பத்தி யோசிக்கிறது கிடையாது. அப்ப அவங்க அதுக்குள்ள போய் நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுருவாங்க. நடிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அப்போ அவங்களுக்கு வந்து அது அதுக்கப்புறமா அது வந்து it is becoming very too late. அதுக்கப்புறம் அத சால்வ் பண்றதுக்கு முடியாது.
ஓகே.
இந்த மாரி புது கம்பெனிகள் வந்து நெறைய இருக்குது. நெறைய இருக்கு. உப்மா கம்பெனிகள்னா என்ன அர்த்தம்னாக்கா, வர்றது ஒரு ஒரு ஷெட்யூல் பண்றது, அதுக்கப்புறமா அதுக்கு அப்புறம் அந்த அந்த படமே எடுக்கவே மாட்டாங்க.
அந்த மாதிரி நிறைய கம்பெனிகள்லாம் இருக்காங்க.
ஸோ அவங்களோட மோட்டிவ் என்னதான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி வர்றவங்க ஒன்று இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரவங்க மோஸ்ட்டாக பேஷனாக வரணும், தமிழ் சினிமாவிலையோ இல்லை ஏதோ ஒரு சினிமாவில் வரும்போது அதை சாதிக்கணும் அப்படின்னு தான் வராங்க. ஸோ இந்த மாதிரி உப்மா கம்பெனிகளோட மோட்டிவ் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
Short time benefits.
Okay.
Short time benefits அதாவது வந்து இந்த நடிகைகளை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பெயிட் மாதிரி வச்சு பேசுறது, அது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஓ.
இந்த ஆக்ட்ரஸ் இருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணிங்கனாக்கா she will cooperate with you அப்படின்னு. இது நடிகைக்கு கூட தெரியவே தெரியாது.
ஆ ஆ.
அதுவும் முக்கியமாக இந்த புதுமுக நடிகைகளுக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது.
ஓகே.
அப்போ அவங்க அதுக்கு வந்து விக்டிமாக ஆகுறாங்க. அவங்களுக்கு தெரியறது கிடையாது.
ஓகே.
ஒருவேளை இதெல்லாம் நம்ம பண்ணாதான் வந்து இந்த படம்லாம் வந்து ரிலீஸ் ஆகுமோ அப்படின்ற பயம் அவங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நாலேஜ் அவேர்னஸோட இப்போ வர புதுமுகங்கள்லாம் இருக்கணும். இந்த மாதிரி உப்புமா கம்பெனிகள் நிறையவே இருக்கிறாங்க.
ஸோ இப்போ பொதுவாக வந்து நடிகைகள் பாதிக்கப்படுறது ப்ரொடியூசர் கிட்ட, இயக்குனர்கள் கிட்ட அப்படின்ற ஒரு பொதுவான பார்வை இருந்த சமயத்தில் இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுச்சு அதில் வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய முக்கிய துறையில் வேலை பார்க்குறவங்களும் பெண்களை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு திரைத்துறையே பெண்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வெறும் ப்ரொடியூசர் டைரக்டர்ஸை மட்டும் ப்ளேம் பண்ண முடியாது. There are so many other sometimes வந்து ஏதாவது ஒரு ஃபேன்ஸ் கூட பண்ணுவாங்க.
முடியாது. ம் ம்.
ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் திடீர்னு ஏதோ ஒரு பார்ஜ் பண்ணி ஒரு 3-4 ஃபேன்ஸ் வந்துடுவாங்க. அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவாங்க. இல்லை அந்த லோக்கல் பிக் ஹெட்ஸ்ன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களால் வந்து நடிகைகளுக்கு வந்து பாதுகாப்பு கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்கள நம்பி வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கான முழுமையான பாதுகாப்பு அவங்க கொடுக்கணும். இது வந்து ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் மட்டும் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது. யாருனால வேணாலும் அந்த ப்ராப்ளம் வரலாம். இப்போ ஒரு ரூமில் தங்கிட்டு இருக்கும்போது பக்கத்து ரூமில் இருக்கிறவன் எவனா குடிச்சிட்டு வந்து கூட தகராறு பண்ணலாம். ஸோ அப்படி கூட அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு கூட நடிக்கிற நடிகர்கள் மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள்ல இது இருக்குது. மொத்தமாகவே அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பாதுகாப்பு ரொம்ப அவசியம்.
ஓகே.
ம்.
ஸோ பொதுவாக ஒரு புதுமுக நடிகையோ இல்லை வந்து சிறிய ஒரு கேரக்டரில் நடிக்கக்கூடிய நடிகையோ இதில் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வருது.
ம்.
ஸோ அப்படி தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இப்படின்னு இந்த சவுத் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமாக வெற்றி பெற்ற நடிகைகள் இருக்கிறது வந்து மலையாளம் இண்டஸ்ட்ரியில் தான்.
ம்.
அதுவும் அதிகமாக அவங்க வந்து சின்ன சின்ன கேரக்டர் ரோல் பண்ணி பெரிய நடிகையாக வலம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நடிகைகளாகவும் இருக்காங்க. அவங்களும் இதை கடந்து வந்திருப்பாங்களா? ஏன்னா அவங்க இது சம்மந்தமாக எனக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பேசுகிறாங்களே தவிர பொதுவாக அந்த ஒரு சப்போர்ட்டை வந்து வெளிப்படையாக தெரிவிக்கலை. ஸோ அப்போ பெரிய பெரிய ஒரு நடிகையாக வளர்ந்த பிறகு அதை விட்டுறாங்களா, இல்லை அவங்களும் இதை பயன்படுத்திட்டு தான் வர்ற வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்க?
இல்லை, இதனால் ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ம்.
கொஞ்ச நாள் அதை பரபரப்பாக பேசுவாங்க. அதை பேசுகிறதுனால அதில் வந்து ஒரு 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 ஏதாவது ஒரு ஒரு பேக் ஃபயர் ஆகும். அவங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆகும். இது பேசுனதுனால எவனோ ஒருத்தன் ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு நினச்சவங்க பேக் அடிச்சிருவாங்க. இதெல்லாம் யோசித்து இது தேவையில்லை, நம்மளுடைய கெரியரில் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும், நம்ம வந்து வேலையை பார்த்துட்டு நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு போகணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குமே தவிர, இதை அப்போஸ் பண்ணி பேசுகிறதுக்கு அவங்க சோஷியல் சர்வீஸ் பண்ணல.
ம், ம்.
ஸோ அதை இறங்க மாட்டாங்க.
ஓகே.
அது அது தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே. ம்.
அவங்க மனசுக்குள்ளே அது எல்லாத்தையுமே வந்து இப்படிலாம் நடக்குதேன்னு சொல்லி மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர, பட் எல்லா ஆக்ட்ரஸும் வெளியில் வந்து பேசக்கூடிய அளவுக்கு அந்த ஓப்பன்னஸ் கிடையவே கிடையாது.
ஓகே.
வேண்டாம் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க தான், பிரச்சனை தேவையில்லை, நம்ம இதை பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறவங்க தான் ரொம்ப அதிகம்.
ஓகே. இத வந்து அவங்களோட தைரியம் இல்ல அப்படின்ற மாரி எடுத்துக்கலாமா? இல்ல கை கை கூட்டி அத வந்து பிரச்சனைய கொண்டு போறதுக்கு இல்ல எடுத்துக்கலாமா? இத நம்ம எடுத்துக்கும்போது, இதுவும் அது வந்து அவங்க அனுசரிச்சு போற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாரி போயிடுங்களா இது?
அதுக்கான ஒரு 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 சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்காததுனால, இப்போ பேசும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதில்ல.
ஓகே. ம்.
உடனே வந்து இவங்க மேலே தான் ஏதோ தவறு இருக்குன்ற மாதிரி பேசுவாங்க.
ஓகே.
அது மீடியா அப்யூஸ் அதிகமாக இருக்கும். என்ன இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க, நீ நடிகை தானே, உனக்கு என்ன இதெல்லாம் பேசுறதுக்கு ரைட்ஸ் இல்லைன்னுவாங்க.
Okay.
நடிகை அப்படின்னாலே ஒரு பிரச்சனையை சொல்லும்போது அதை வந்து ஒரு லீஸ்ட் பாதர்டாக தான் எடுத்துப்பாங்க. அதுக்கு பெருசாக ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா compare to all the other professions, இந்த நடிப்பு அப்படிங்கிற ஒரு இந்த ப்ரொஃபஷனில் மட்டும்தான் நடிகைகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொன்னால் அது ஒரு ஒரு கேலி கூத்தாகவும் அதை வந்து ஒரு ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி பேசும்போது இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்க வந்து அதை வந்து பிடிக்கிறது கிடையாது அவங்களுக்கு. இவங்க எதுக்கு இதெல்லாம் பேசுகிறாங்க, இவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகலாமே, இவங்களுக்கு இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறதுனால அவங்களுடைய ஃபர்தர் அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸோ அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு தடங்கல் ஆகும்.
Okay.
ஸோ அந்த பயம் அவங்களுக்கெல்லாம் இருக்குது.
Okay.
இந்த கெரியர் வந்து ஸ்பாயில் ஆகிடுமோ, இது பேசுகிறதுனால, உண்மையை சொல்கிறதுனால இப்படி பேச ஸ்பாயில் ஆகிடுமோ அப்படின்னு. மேக்ஸிமம் அவங்களே அவங்களுக்குள்ளே அதை டீல் பண்ணிக்கிறாங்க, விஷயங்களை பேசி முடிச்சுக்கிறாங்க. பிரச்சனைகள் வந்தால் அது கொஞ்சம் பெரிய கொஞ்சம் ஹைப்பாக இஷ்யூவாக ஆச்சுன்னா கூட அதை வந்து அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஒரு ஒரு சிறிய கேரக்டர் பண்ணக்கூடிய நடிகையா அவங்க வரும்போது இதெல்லாம் கடந்து வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஒரு பெரிய மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நடிகையா அவங்க வளர்ந்த பிறகு அவங்களுக்கு அதுக்கான பவரும், அதற்கான அதிகாரமும் கிடைக்கும். ஏன் அப்பவும் கூட ஒரு சிலர் வந்து வெளிப்படையா சொல்றது இல்லையே? இது இது எதனால அப்படின்றது ஒண்ணு. ஏன்னா நீங்க சொல்லும்போதே அவங்களுக்குள்ளேயே பேசி முடிக்கிறதுனால, அத அவங்க அப்படியே அனுமதிக்கிறாங்களா? இல்ல மத்தவங்களுக்கு அவங்க ஒரு வாய்ஸ் குடுக்கும்போது மத்தவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும் இல்லையா? இப்போ ரீசென்ட்டா WCC வந்தது. அதில பார்த்தீங்கன்னா, ரேவதி மேம் இவங்க எல்லாருமே வந்து ஒரு முன்னெடுத்து கொண்டு வந்தனால, ஓகே ரேவதி மேம் சீனியர் அவங்களே இருக்காங்க அப்படின்னு தான் நெறைய பேரு அந்த தைரியத்தோட வந்தாங்க. ஸோ இன்னும் ஒரு சிலர் அத கடந்து வந்து இன்னும் வெளிய சொல்லாம இருக்காங்களே அப்படின்றது இன்னும் இருக்காங்கன்னு நெனைக்கிறேன் நானு. எனக்கு தெரியல.
<laughs> இல்லை, எல்லாருமே ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு கட்டத்தில் வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கான அனுபவங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கும்.
ம், ம்.
அதான் சொல்கிறேனே, இப்போது வந்து ஒரு ஒரு இப்போது அந்த WCCயில் வந்து அவங்க ரொம்ப தைரியமாக அது ஒரு ஒரு முயற்சி எடுத்து இதை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அது ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு கேரளாவில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டில், ஒரு நடிகைக்கு நடந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா இவங்க எல்லாரும் வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு 3-4 பேர் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஆரம்பித்து அவங்களுக்குள்ள ஒரு க்ரீஃபு, அதாவது என்ன இப்படிலாம் ஆகுது, இந்த இண்டஸ்ட்ரியில் இப்படிலாம் கூட நடக்குமா, நம்ம எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது தான் இந்த குரூப் ஃபார்ம் ஆச்சு. இந்த குரூப் ஃபார்ம் ஆகும்போது ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக அந்த அவங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி வேறு ஒரு இடத்துல அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி ஆச்சு, இந்த கோ ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த ஆச்சு, அந்த லொக்கேஷனில் இப்படி ஆச்சு அப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பேசி ஆட்களும் அதில் வந்து கொஞ்சமாக பெருசாக ஆனதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பர்சனல் க்ரீஃப் மாதிரி அவங்களுக்குள்ளே இது பேசிகிட்டு இருந்தது. இன்றைக்கி அது வந்து ஒரு பெரிய வைரலாக ஆகியிருக்கு. ஆனால் தைரியமாக பேசின இப்போது பேசுகிற இப்போ ரேவதி மேமாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து நிறைய இடைஞ்சல்கள் வரும், வந்துட்டுருக்கான்னு கூட எனக்கு தெரியல.
ஆ. ஓகே.
இப்போ விக்டிமாக வந்து சில பேர் சொல்லியிருக்கிற இன்டர்வியூஸ்க்கு அப்புறமும் அவங்களுக்கு வருமானு தெரியல. இப்போ நான் வந்து ஒரு ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணேன்னா எனக்கும் வருமானு எனக்கு தெரியல. ஸோ இது நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது. இதெல்லாம் மீறி நம்ம மனசுக்கு சரின்னு படுதா, ஓகே நம்ம வந்து இந்த விஷயத்துக்கு நம்ம நிற்கணும், நம்ம ரைட்ஸ்க்காக போராடணும், நம்ம வந்து சில உண்மைகளை சொல்லணும்னு சொல்லி தான் சில பேர் வராங்க. அதுக்கான அப்ரிஷியேஷன் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு மாதிரி ஒரு மீடியாவாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து குறைச்சலாக, அதை வந்து ஒரு ஒரு சீப்பாக, அதை வந்து ஒரு லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி பண்ணக்கூடாது.
ம் ம்.
அண்ட் மீடியா வந்து ஒரு பயங்கர சப்போர்ட்டாக இருக்குது இப்போது, நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 வாரமாக இதை பற்றி வைரலாக அத்தனை யூடியூப் சேனல்ஸ்லேயும் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் இருக்குது. ஆனால் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்கட்டா இஷ்யூவை பற்றி பயங்கரமாக பேசுனாங்க. அந்த இஷ்யூ அப்படியே டவுன் ஆகிடுச்சு. இப்போ இந்த இஷ்யூவை பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேறு ஏதாவது ஒரு இஷ்யூ வரும்போது அந்த இஷ்யூ பெருசாக பேசப்படும், இந்த விஷயம் அப்படியே டவுன் ஆகிடும். ஆனால் இதுக்கான போராட்டம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் எதுக்கு வந்து என்னுடைய மன நிம்மதியை போய் கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடிகைகள் ஒதுங்கிடுறாங்க.
அப்போது இதுக்கு தீர்வு என்னதான் மேம்? ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த மீட்டு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இதுக்கு முன்னாடி பெருசாக பேசப்பட்டுச்சு. நிறையா நடிகைகளும் அதை மீட்டுன்ற அந்த ஹேஷ்டேக்கை மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு நடந்த சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அது அப்படியே அது மறைஞ்சு போயிருச்சு.
ம்
இப்போ திரும்ப இந்த கேரளாவில் நடந்த இந்த ஒரு சம்பவம் அதை திரும்ப மீட்டு எடுத்திருக்கு. அப்போ இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குமா? இதுக்கு தீர்வு என்னதான் நம்ம கொண்டு வர முடியும்?
தீர்வுன்னு அது கம்ப்ளீட்டாக ஒரு தீர்வுக்கு கொண்டு வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு.
ஓகே.
இப்போது வந்து ஒரு விஷயம் ஏதோ ஒரு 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 ஷூட்டிங் லொக்கேஷன்லேயே நடக்குதோ, இல்லை ஒரு ஒரு நடிகைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா, அதை யார்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு அசோசியேஷனில் சொல்கிறதா, இல்லை இப்போ இவங்க சொல்கிற மாதிரி ஒரு கமிட்டிங்கிறாங்களா, அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி அங்கே சொல்கிறாங்களா, ரெண்டுமே இருக்குது. ஆனால் அங்கே போய் சொல்லும்போது அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிது, அதை கரெக்டாக விசாரிக்கணும் ரெண்டு பக்கமும். இப்போ ஒரு ஒரு ஆண் தான் வந்து, ஒரு பொண்ணு தான் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணல, ஒரு ஆணும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதாவது நடிகரும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நடிகையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். மியூச்சுவலி ரெண்டு பக்கத்தில் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அது கரெக்டான உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சால்வேஷன் கொடுக்கணும். அது அப்படி இல்லாமல் அது என்ன ஆகிடுதுன்னா, ஒரேடியாக அது வந்து பயங்கர ஹைப் ஆகிடுது. டக்குன்னு அது மீடியாவுக்கு வெளியில் வந்துடுது, அது பெருசாக பேசப்படுது. அதுக்கப்புறமா அது அப்படியே சப்ரஸ் ஆகிடுது.
ஓகே.
சப்ரஸ் ஆகும்போது என்ன, இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது. அப்போ இந்த ஆக்ட்ரஸஸ் மெயின்லி, நான் வந்து ஆஸ் அ உமன் நான் வந்து ஆக்ட்ரஸஸ்க்காக தான் பேச முடியும். அவள் பேசும்போது நான் என்ன சொல்லுவேன், கிளியராக நாலேஜபிளாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். முக்கியமாக வந்து என்ன படத்தில் அவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறது, எந்த கம்பெனி, யார் நடிகர்கள், என்ன இது, அது எல்லாமே கிளியராக அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நடிக்க ஆரம்பிக்கணும். ப்ளஸ் வந்து அட்லீஸ்ட் கூகுள் பண்ணால் கூட தெரிஞ்சிடும். சரி, எதுனாலும் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லக்கூடாது.
Okay.
ஆரம்பத்திலேருந்தே அவங்க வந்து அவங்களோட டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும். இப்போ நான் இப்படி தான் இருப்பேன், this is the way of work, நான் இப்படி தான் ஒர்க் பண்ணுவேன், என்கிட்ட நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணால் அது நடக்காது அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்போது அந்த எண்ணங்களே வராது அவங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லியும் படங்கள்லாம் பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட்டுங்க பண்ணுறாங்க. ஏன் நிறைய வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இல்லை டெக்னீஷியன்ஸோ ஆக்டர்ஸோ இவங்க எல்லாருமே கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைகளில் எல்லாருமே வந்து இதே துன்புறுத்தல் பண்ணிகிட்ருக்காங்கலாம் சொல்ல முடியாது. நிறைய கண்ணியமான டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் ஆக்டர்ஸும் கூட இருக்கிறாங்க. இப்போ மியூச்சுவல் கன்சர்னில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது கூட அந்த கன்சென்ட் இருந்தால் அதை நம்ம யாருமே வந்து அதில் இன்டர்ஃபியர் பண்ணுறதுக்கு Rights கிடையாது.
Okay.
அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் டீசெண்டாக அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து விலகி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதையும் மீறி வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதோ இல்லை வந்து வைலன்ஸ் காமிக்கிறதோ இல்லை அதுக்கப்புறமா அவங்களுடைய வேலையில் வந்து அது பாதிப்படைகிற மாதிரி பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இப்போ நம்ம அகேன்ஸ்டாக பேசிக்கிட்டு இருக்கு.
Okay. உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை பேசினதுக்கு ரொம்ப நன்றி ma'am.
Thank you, thank you so much.
DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
Disney plus Hotstar, Navi studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.